அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்போ இல்மு சர்ஃப் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம லமீர்களுடைய பாடத்தை கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இல்மு சர்ஃப் என்ற சப்ஜெக்டில் லமீர்கள், வமாயிர், லமீர்கள் என்ற பாடம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து லமீருல் முத்தசில் சேர்ந்து வரக்கூடிய லமீர்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா? அதை தொடர்ந்து இப்போ நம்ம இங்க என்ன பார்க்க போறோம்னா, மேலும் லமீருல் முத்தசில்ல இன்னும் டீப் ஸ்டடீஸ் இருக்கு. இன்னும் டீப் ஸ்டடீஸ், அது வந்து புரிதல் வந்து இது பேசிக்கான எல்லா விஷயமும் உங்களுக்கு இதுல ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் நீங்க இந்த லமீர்களுடைய விஷயத்தை பத்தி நகுல படிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு லமீருல் முத்தசில் முடிஞ்சு லமீருல் முன்ஃபசிலுக்கு இந்த வீடியோக்கு நம்ம போக போகிறோம். இந்த வீடியோவில் லமீருல் முன்ஃபசில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். இப்போ லமீருல் முத்தசில் பற்றி மூன்றுடன் சேர்ந்து வரும், இஸ்மோட சேர்ந்து வரும், ஃபியலோட சேர்ந்து வரும், ஹர்ஃபோட சேர்ந்து வரும் பார்த்தாச்சு. அடுத்தது என்னன்னா லமீருல் முன்ஃபசில், பிரிந்து வரக்கூடிய லமீர்கள். லமீர் பிரிஞ்சு வரும், ஓகேங்களா? அந்த எதை விட்டு பிரிஞ்சு வரும்? இஸ்மை விட்டு பிரிஞ்சு வரும். அப்போ அந்த இஸ்மை இண்டிகேட் பண்ணும், இஸ்மை மேற்கோள் காட்டும், ஓகேங்களா? இது வந்து ஆத்தென்டிகேட்டடா, அதாவது ஒரு இலக்கண ரீதியாக இருக்கக்கூடிய சட்டம். லமீருல் முன்ஃபசில் ஒரு இஸ்ம மேற்கோள் காட்டி வரும் அப்படிங்கிறது, ஓகேவா? இதை எப்படி நீங்க ஃபர்ஸ்ட் எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். லமீருல் முன்ஃபசில் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. இது ஒரு வகைதான், இது இஸ்மை மட்டும் மேற்கோள் காட்டி வரும், ஓகேங்களா? அப்படின்னு நீங்க எழுதிக்கோங்க. சில சமயம் ஃபியல்களை மேற்கோள் காட்டலாம், அது இலக்கண ரீதியாக தவறில்லை, ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ லமீருல் முத்தசில எப்படி பார்த்தீங்க? இஸ்மு பிளஸ் லமீர் ஃபார்முலா ஒன்று காமிச்சேன் இல்லையா? லமீருல் முத்தசிலுக்கு எப்படி ஃபார்முலா காமிச்சேன்? இஸ்மு பிளஸ் லமீர். லமீர் ஃபஸ்ட்டு இஸ்மு வரும், பின்னாடி லமீர் வரும். அடுத்தது ஃபியால் பிளஸ் லமீர், ஃபஸ்ட்டு ஃபியல் வரும், அப்புறம் லமீர் வரும். அப்புறம் ஹர்ஃபு பிளஸ் லமீர், ஃபஸ்ட்டு ஹர்ஃப் வரும், அப்புறம் என்ன வரும்? லமீர் வரும். இதுதான் வந்து நமக்கு லமீருல் முத்தசிலுக்கு உள்ள ஃபார்முலா. இப்போ இங்கே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இஸ்ம போடாமல் ஃபஸ்ட்டு லமீரை போடுவோம். லமீர் ப்ளஸ் இஸ்ம், ஃபஸ்ட்டு லமீர் வரும், அப்புறம் இஸ்மு வரும். அப்புறம் லமீர் ப்ளஸ் ஃபியல், இது வந்து எக்ஸஸாக உள்ளது. இப்படி படிப்பது வந்து தவறு இல்லை, இலக்கணத்தை பாதிக்காது அப்படின்ற அடிப்படையில் ஒரு சென்டென்ஸில், ஒரு வாக்கியத்தில் இவ்வாறு நமக்கு சேரலாம் என்பதை ஸ்காலர்ஸ் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு சேர்ப்பதை நிறைய ஸ்காலர்ஸும் வந்து ரிகக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அங்கீகரிச்சிருக்காங்க. அதனால் லமீர் ப்ளஸ் ஃபியலும் உண்டு. பட் வந்து அது வந்து ஆஸ் பர் கிராமட்டிக்கல் ரூல்ஸ் படி தேவையில்லை அப்படின்னு இருந்தாலும் தவறில்லை அப்படிங்கிற இன்னொரு கருத்து இருக்கிறதுனால ஒரு லமீர் ஒரு ஃபியலையும் மேற்கோள் காட்டி வரும். அப்போ நமக்கு முத்தசீலுக்கு என்ன பார்த்தோம்? இஸ்மு பிளஸ் லமீர், ஃபியல் பிளஸ் லமீர், ஹர்ஃபு பிளஸ் லமீர். இங்கே என்ன பார்க்க போறோம்? லமீர் பிளஸ் இஸ்ம், லமீர் பிளஸ் ஃபியல். ஓகேங்களா? ஆனா வந்து லமீர் பிளஸ் ஹர்ஃப் இருக்கானா? இல்லை, கிடையாது. ஒரு ஹர்ஃபை ஒரு லமீர் மேற்கோள் காட்டவே முடியாது. ஓகேங்களா? எப்படின்னு நீங்க எக்ஸாம்பிள் வச்சு பார்த்துடலாம். வாங்க நம்ம எக்ஸாம்பிள்குள்ள போயிடலாம். அதாவது ஒரு முஸ்லிம் அப்படின்னு வச்சுக்கோங்க, முஸ்லிமான ஆண் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன செய்ய போறோம்? லமீருல் முன்ஃபசில பயன்படுத்தி இந்த முஸ்லிம் என்ற ஒரு முஸ்லிமான ஆண் என்ற வார்த்தையை வந்து மேற்கோள் காட்ட போறோம். ஹுவ முஸ்லிமுன், அவன் ஒரு முஸ்லிமான ஆண். ஓகேவா? ஹுவ தாரிசுன், அவன் ஒரு மாணவன். ஹுவ முதர்ரிசுன், அவர் ஒரு ஆசிரியர். He is a teacher அப்படின்னு வருது. நீங்கள் படிச்சீங்க இல்லையா? ஏற்கனவே என்ன படிச்சிருக்கீங்க? அதாவது ஜென்ரலாக படிச்சீங்க இல்லையா லமீர், அதுதான் இங்கே முன்ஃபசில் லமீரா நமக்கு வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ஹுவ ஹுமாஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அன்துமா அன்தும், அந்தி அன்துமா அந்துன்னு, அன நஹ்னு படிச்சிங்க இல்லையா ஜென்ரலா, அதுதான் இங்கே முன்ஃபசில் லமீரா நமக்கு பிரிஞ்சு வருது. ஸோ இங்கே பாருங்க, ஹுவ டாலிபுன், அவன் ஒரு மாணவன்.
ஹுவ தாரிசுன், அவன் ஒரு மாணவன். இதுக்கும் அதே தான் அர்த்தம். ஹுவ கேத்திபுன், அவன் ஒரு எழுத்தாளன். ரைட்டா? ஒவ்வொரு இஸ்மையும் மேற்கோள் காட்டுவதற்கு பிரிந்து வரக்கூடிய லமீர் நம்ம ஜென்ரலா படிச்ச சாதாரண லமீர் படிச்சோம் இல்லையா? ஹுவ ஹுமா ஹும்னு ஜென்ரலைஸ் பண்ணி படிச்சோம் இல்லையா? 14 டேர்மும் வார்த்தைகளும் அதுதான் இங்க லமீருல் முன்ஃபசிலாக செயல்படும். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸாம்பிள்குள்ள போயிடலாம். உங்களுக்கு நம்ம லமீருல் முன்ஃபசில படிக்கிறதுக்கு நமக்கு சாதாரண லமீர்களை எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம லமீர்கள்னு பார்த்தோம் இல்லையா, அது அத்தனையும் நம்ம எழுதிக்குவோம். அதற்கு தோதுவாக நம்ம என்ன செய்வோம், அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய லமீர்களையும் மாற்றுவோம். நம்ம லமீருல் முத்தசில அப்படியே கிதாபுன் அப்படின்னு வச்சு ஹூ ஹுமா ஹும்மா வந்து மாத்திக்கிட்டே போனோம். ஆனா கிதாபுன் மாறல. ஏன்னா அது மேற்கோள் காட்டல. அந்த கிதாப் என்ற வார்த்தை ஒரு கிதாபா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா ஹூ ஹுமா ஹும் தான் அந்த ஒருவருடைய புத்தகம், இருவருடைய புத்தகம், பலருடைய புத்தகம்னு மாறுனுச்சு. ஓகேங்களா? இங்க நம்ம யாரை மேற்கோள் காட்டுறோமோ அவங்களும் சேர்ந்து மாறுவாங்க இந்த லமீர்களுக்கு தோதுவாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாங்க எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். காத்திபுன் எழுத்தாளர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்குவோம். ஓகேங்களா? கேத்திபுன் சொல்லலாம், காத்திபுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஒவ்வொன்றையும் பொருத்தி பார்த்துடலாம். 14க்கும் தோதுவாக லமீருல் முன்ஃபசில ஹுவ காத்திபுன். நம்ம மீனிங் லாஸ்டா பார்க்கலாம். ஹுமா காத்திபானி. இந்த ஹுமா அவர்கள் இருவர் அப்படின்னு சொல்லி யாரை மேற்கோள் காட்டுறாங்க? அந்த காத்திபுகளை. ஸோ அந்த காத்திபுகளையும் சேர்ந்து நம்ம என்ன செய்யணும்? இரண்டு பேரா மாத்தணும். அப்போ இரண்டு பேரா மாத்துவதற்கு காத்திபானின்னு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அதெல்லாம் பின்னாடி நீங்க இருமையில படிப்பீங்க. நீங்க இந்த ஹுமாக்கு தோதுவாக கேத்திபானின்னு மாத்திக்கோங்க. ஓகேங்களா? ஹுவ கேத்திபுன், ஹுமா கேத்திபானி, ஹும் கேத்திபூன, ஹிய கேத்திபத்துன். அவள் ஒரு பெண் எழுத்தாளர் அப்படிங்கும்போது ஹிய இல்லையா, ஹிய என்பது பெண் இல்லையா? அப்போ இந்த கேத்திபுன் அப்படின்ற வார்த்தை ஆட்டோமேட்டிக்கா கேத்திபத்துன் அப்படின்னு பெண்பாளுடைய தாவுல் மர்பூத்தாவை போட்டு தான் போடணும். ஸோ ஹிய கேத்திபத்துன், ஹுமா கேத்திபத்தானி, ஹுன்ன கேத்திபாத்துன். அடுத்தது அந்த கேத்திபுன், அன்துமா கேத்திபானி, அன்தும் கேத்திபூன.
அந்தி கேத்திபத்துன், அந்துமா கேத்திபத்தானி, அந்துன்ன கேத்திபாத்துன், அன கேத்திபத்துன், அன கேத்திபுன், நஹ்னு கேத்திபூன, நஹ்னு கேத்திபாத்துன். ஓகேங்களா? இதை எழுதிக்கோங்க. இதற்கான மீனிங்கை எழுதிக்கலாம். இப்ப பாருங்க, ஹுவ கேத்திபுன், அவர் ஒரு எழுத்தாளர். அவரை மேற்கோள் காட்டுது. ஹுவ கேத்திபுன், அவர் ஒரு எழுத்தாளர், அவர் எழுத்தாளர். ஹுமா கேத்திபானி, அவர்கள் இருவர் எழுத்தாளர்கள். ஹும் கேத்திபூன, அவர்கள் பலர் எழுத்தாளர்கள். ஹிய கேத்திபத்துன், அவள் ஒரு எழுத்தாளர். ஹுமா கேத்திபத்தானி, அவர்கள் இரண்டு பெண்கள் எழுத்தாளர்கள். ஹுன்ன கேத்திபாத்துன், அவர்கள் பல பெண்கள் எழுத்தாளர்கள். அந்த கேத்திபுன், நீ ஒரு ஆண் எழுத்தாளர். அன்துமா கேத்திபானி, நீங்கள் இருவர் எழுத்தாளர்கள். அன்தும் கேத்திபூன, நீங்கள் பலர் எழுத்தாளர்கள் ஆண்களுக்கு. அடுத்து பெண்களுக்கு பாருங்க. அந்தி கேத்திபத்துன், நீ ஒரு பெண் எழுத்தாளர். அன்துமா கேத்திபத்தானி, நீங்கள் இரண்டு பெண்கள் எழுத்தாளர்கள் அப்படி சொல்லலாம். நீங்கள் இருவர் எழுத்தாளர்களும் சொல்லலாம். அன்துன்ன கேத்திபாத்துன், நீங்கள் பல பெண்கள் எழுத்தாளர்கள். ஸோ அன கேத்திபுன், நான் எழுத்தாளர். அன கேத்திபத்துன், நான் எழுத்தாளர். அது ஒரு பெண்மணிக்கு சொல்றது கேத்திபத்துன். ஜென்ரலா டேர்ம் இருக்கிறதுனால, அதாவது ஜெண்டர் இருக்கு இல்லையா, ஆண் பாலா பெண் பாலான்றது அனவும் நஹ்னுவும் குறிக்காது. அப்போ ரெண்டையுமே நம்ம எழுதி காட்டுறேன். அதுக்காக தான் அன கேத்திபுனும் காட்டுறேன், அன கேத்திபத்துனும் காட்டுறேன். நான் எழுத்தாளர், நான் எழுத்தாளர்னு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்தனியா சொல்றத சொல்றேன். ஓகேங்களா? அதே போல நஹ்னுவையும் சொல்லலாம். நஹ்னு கேத்திபூன, ஆண்கள் சொல்றாங்க. நஹ்னு கேத்திபூன, நாங்கள் எழுத்தாளர்கள். நஹ்னு கேத்திபாத்துன், நாங்கள் எழுத்தாளர்கள் என்று பெண்கள் சொல்றாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இஸ்ம மேற்கோள் காட்டி ஒரு முன்ஃபசிலான லமீர் பிரிந்து அந்த இஸ்முக்கு முன்னாடி வரும் என்று நீங்க எழுதிக்கிட்டா ரொம்ப பெட்டரா இருக்கும். அப்போ பிரிஞ்சு வரணும்னா முன்னாடி தான் வரும், பின்னாடி வராது. சேர்ந்து வரணும்னா பின்னாடி தான் வரும், முன்னாடி வராது. ஓகேங்களா? அந்த புரிதலை நீங்க எடுத்துக்கோங்க.
ஸோ வந்து உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ வந்து ஒரு முன்ஃபசிலான லமீரை முன்னாடி போட்டு ஒரு இஸ்மை மேற்கோள் காட்டுவதற்கு ஒரு முன்ஃபசிலான லமீர் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்க புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் வந்து முத்தசிலான லமீர் வந்து ஃபர்ஸ்ட் இஸ்மை போட்டுட்டு பின்னாடி வரும், ஃபர்ஸ்ட் ஃபியலை போட்டுட்டு பின்னாடி வரும், அப்புறம் ஹர்ஃபை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அப்புறம் பின்னாடி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. முன்ஃபசிலான லமீரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லமீரை போட்டுட்டு அப்புறம் தான் இஸ்மை போடணும், ஃபர்ஸ்ட் லமீரை போட்டுட்டு அப்புறம் தான் ஃபியலை போடணுன்றதும் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஆனா வந்து என்ன வராது, ஃபர்ஸ்ட் லமீரை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹர்ஃப் வராது. ஏன்னா ஒரு ஹர்ஃபை ஒரு லமீர் மேற்கோள் காட்ட முடியாது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க வந்து இதற்கான எக்ஸாம்பிளை வந்து நான் ஒன்னே ஒன்று மட்டும் தான் கொடுப்பேன். இஸ்ம மேற்கோள் காட்டுவதற்கு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஃபியலை மேற்கோள் காட்டுவதற்கு தேவையில்லை. ஏன்னா ஃபியல்களை எப்படி வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், இதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம லமீரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இஸ்ம மேற்கோள் காட்டி பார்த்துட்டே வரும்போது அது சேஞ்ச் ஆனுச்சு இல்லையா? ஹுவக்கு தோதுவா கேத்திபுன்னு இருந்துச்சு, ஹுமாக்கு தோதுவா கேத்தி பாணின்னு பார்த்தோம், ஹும்முக்கு தோதுவா கேத்தி பூனை. அப்போ அந்த ஹுவ ஹுமா ஹும்முக்கு தோதுவாக இசும் வந்து சேஞ்ச் ஆயிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அலாமத்துல் இஸ்ம்ல அலிஃப் நூன் சேர்த்து இருமையாக்கணும், வாவ் நூன் சேர்த்து பன்மையாக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இங்க என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, லமீர்கள் முன்ஃபசிலான லமீர் அழகுக்காக ஃபியலை மேற்கோள் காட்டி வரும். அவ்வாறு வருவது இலக்கண ரீதியாக தவறில்லை. அதனால ஹுவ நசர, நசரன்னு ஒரு ஃபியல் எடுத்துக்கோங்க. அந்த நசரன்ற ஃபியலை எடுத்துக்கிட்டு ஹுவ நசர அப்படின்னு போட்டுக்கலாம். வெறும் நசர அப்படின்னாலே அவன் ஒரு ஆண், உதவி செய்தான் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? மேற்கொண்டு ஒரு ஹுவவை முன்னாடி போட்டோம்னா அதே அர்த்தத்துல எந்த சேஞ்சஸும் ஏற்படாது, அதே அர்த்தத்தை டிஸ்டர்பும் பண்ணாது. ஸோ ஹுவ நசரன்னு போட்டாலும் அதே அர்த்தம் தான், அவன் ஒரு ஆண் உதவி செய்தான் தான் அர்த்தம். ஸோ இங்க என்ன நான் சொல்ல வரேன்னா, ஹுவ ஹுமா ஹுமுக்கு தோதுவா இஸ்ம கேத்திபுன் கேத்திபானின்னு சேஞ்ச் பண்ணும். அதே போல நசரக்கு தோதுவா ஹுவ ஹுமா ஹுமுக்கு தோதுவா இந்த நசரவும் சேஞ்ச் ஆயிட்டே வரணும். எப்படின்னா ஒருவர், இருவர், பன்மை, ஆண்பால் பெண்பாலுக்கு தோதுவா ஒவ்வொன்றும் சேஞ்ச் ஆகும். ஸோ ஹுவ ஹுமா ஹுமுக்கு தோதுவா நசரை சேஞ்ச் ஆகிட்டே போறதுக்கு நீங்க என்ன படிச்சிருக்கணும், இந்த நசரன்ற ஃபியலு எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகுன்றதை நீங்க படிச்சா மட்டும்தான் இந்த ஹுவாவோட மேட்ச் பண்ணி பார்க்க முடியும். அதனால நான் ஃபுல் ஃபார்மையும் உங்களுக்கு ஃபுல் டேர்ம்ஸ் 14ஐயும் இங்க நான் சொல்லித்தர போறதில்லை. ஏன்னா ஒவ்வொன்றையும் நீங்க தெரிஞ்சுக்காம நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. ஸோ இந்த நசரை எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வந்து சர்ஃப்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஹுவ ஹுமா ஹும் மேற்கோள் காட்டி எப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பேசிக் அண்டர்ஸ்டாண்டா ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க எக்ஸாம்பிளா எழுதிக்கோங்க. ஹுவ நசர, ஹுவ ஃபத்தஹ, ஹுவ லரப அப்படிங்கிறதெல்லாம் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க சிங்குலர் ஃபார்ம் மட்டும் நீங்க பேசிக்கா மேஸ்குலைன் ஆண்பால் ஒருமை மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஹுவ நசர. அப்போ ஒரு நசரவை ஒரு ஹுவ மேற்கோள் காட்டி முன்ஃபசிலான லமீராக வரும். அப்படி வருவதற்கு இங்க இலக்கணத்துல இடம் இருக்கு. ஒரு அழகுக்காக ஸ்காலர்ஸ் வந்து சென்டென்ஸ்ல இப்படி சேர்க்கலாம் அப்படின்ற அனுமதிய இலக்கண ஆசிரியர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹர்ஃபை மேற்கோள் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவன் ஒரு இருந்து மின்னு வச்சுக்கோங்க. ஹுவ மின், அவன் ஒரு இருந்துன்னு சொல்லுவோமா? அப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ ஒரு ஹர்ஃபை மேற்கோள் காட்டுவதற்கு அவசியமே ஏற்படாது. ஓகேங்களா? ஸோ இஸ்ம மேற்கோள் காட்டுவதற்கும் ஃபியலை மேற்கோள் காட்டுவதற்கும் அவசியம் இருக்கு. ஹுவ கேத்திபூன், அவர் ஒரு எழுத்தாளர். இஸ்ம மேற்கோள் காட்டிடுச்சு, நமக்கு அர்த்தம் கிடைச்சிருச்சு. ஹுவ நசர, அவன் உதவி செய்தான். ஒரு ஃபியலை மேற்கோள் காட்டிடுச்சு, நமக்கு அர்த்தமும் கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு ஹுவவை வச்சு ஒரு ஹர்ஃபை மேற்கோள் காட்ட முடியாது, எந்த அர்த்தமும் அதுக்கு கிடையாது, அப்படி பண்ணவும் முடியாது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதோட முன்ஃபசிலான லமீர்கள் நமக்கு ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்க திரும்ப புரிஞ்சுக்கோங்க, முன்ஃபசிலான லமீர் இஸ்ம மேற்கோள் காட்டும், ஃபியலை அழகுக்காக மேற்கோள் காட்டலாம். ஓகேங்களா? ஆத்தென்டிகேஷன் கிராமட்டிக்கல் வந்து இஸ்ம மேற்கோள் காட்டுவது. மேற்கொண்டு ஃபியலை மேற்கோள் காட்டலாமா காட்டக்கூடாதானா? காட்டலாம். அதுக்கும் இலக்கணத்துல அனுமதி இருக்கு. அழகுக்காக அவ்வாறு சென்டென்ஸ்ல பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத கிளியரா நீங்க கிளாஸ் ஒர்க் எழுதிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து முத்தசிலான லமீர்களும் முன்ஃபசிலான லமீர்களும் குரான்ல எப்படியெல்லாம் ஆக்ட் பண்ணுது, அதாவது இஸ்மோட சேர்ந்து வந்தா எப்படி வரும், ஃபியலோட சேர்ந்து வந்தா எப்படி வரும், ஹர்ஃபோட சேர்ந்து வந்தா எப்படி வரும்னு ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம குரான்லேருந்து பார்த்துக்கிட்டு இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, குரான்லேருந்து நம்ம இப்போ மேற்கோள் பார்க்கலாம். நம்ம குரான்லேருந்து உதாரணம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் இண்டிகேட் பண்ணிடுறேன். என்னன்னா, மேலும் இதுல அதாவது லமீருல் முத்தசில் முன்ஃபசில்ல இன்னும் வந்து ஒரு சில டீப் புரிதல் வந்து இருக்கு. அதெல்லாம் வந்து டீப் ஸ்டடீஸா நீங்க நகுல படிப்பீங்க. ஸோ பேசிக்கா நமக்கு சர்ஃபுக்காக தேவையான அனைத்தையும் நான் இந்த ரெண்டு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். பேசிக்கா சர்ஃபுக்கு லமீர்கள்லேருந்து என்னெல்லாம் கத்துக்கணுமோ அதை நம்ம படிச்சாச்சு.
மேற்கொண்டு நிறைய விளக்கங்கள் கொஞ்சம் இருக்கு. ஓகேங்களா? அது எல்லாமே லமீர்கள்ல நீங்க டீப்பா நஹூல படிப்பீங்க. லமாயிர் என்ற சாப்டரை வந்து நஹூக்கு கீழே படிக்கும்போது அதுல வந்து இன்னும் கூடுதலான புரிதலை வந்து நம்ம போக போக கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸா போகும்போது நம்ம அதை கத்துக்குவோம். ஏன்னா அப்போதான் அதை வந்து ஃபீட் பண்ணா அது உங்களுக்கு கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அது ஈஸியாகவும் இருக்காது. இப்போ கொடுக்குற அவசியம் தேவை கிடையாது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு லமீர்ல இருந்து என்னெல்லாம் சொல்லி கொடுத்தோனோ அது மட்டும் போதுமானது. ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ நம்ம வந்து குரான்லேருந்து ட்ரைனிங்க்கு போயிடலாம். பாருங்க இன்ஷால்லா. குரான்ல பாருங்க, ஆயத்துக்களை ஒவ்வொன்றையும் நான் வந்து சொல்லி உங்களுக்கு மேற்கோள் காட்டுறேன், எக்ஸாம்பிள்ஸ் காட்டுறேன். நீங்க வந்து உங்களுக்கு புரியும் இன்ஷால்லா. சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயத்துல 7வது ஆயத் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? குரான்ல ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சமஇஹிம் வஅலா அப்ஸ்வாரிஹிம் கிஷாவத்துன் வலஹும் அதாபுன் அலீம். அந்த ஆயத்தை எடுத்துக்கோங்க. இதுல பாருங்க, லமீருல் முத்தசில் மஅ இஸ்ம, ஃபர்ஸ்ட் இஸ்ம எடுத்துப்போம். இஸ்மோட லமீருல் முத்தசில் வந்து சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? கித்தாபுஹு, கித்தாபுஹுமா, கித்தாபுஹும் பார்த்தோம் இல்லையா? அது போல குலூப், குலூப்னா உள்ளம், இதயம். கல்புனா ஒண்ணு, குலூப்னா பன்மை, இதயங்கள், உள்ளங்கள் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த குலூப் அப்படின்ற வார்த்தையோட ஒரு முத்தசிலான லமீர் வந்து ஹும் அப்படின்றது சேர்ந்திருக்கு. இங்க ஏன் ஹும் வந்து ஹிம்னு மாறி இருக்குன்னா, அலா இருக்கு இல்லையா? அலாக்காக இந்த குலூப் இருக்கு இல்லையா, அது கஸ்ரா பெறும். நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அலான்ற ப்ரிப்போசிஷன் வந்ததுனால அதனுடைய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். இது நேச்சுரலா வந்தா குலூபுஹும்னு வரணும். ஓகேயா? It's a nature word வந்து குலூபுஹும் தான். ஆனா நமக்கு இங்க அலா வந்திருக்கிறதுனால அது குலூபிஹிம்னு ஆயிருக்கு, அவ்வளோதான். ஸோ குலூபுஹு நீங்க ஒவ்வொன்றையும் பொருத்தி பாருங்க. இந்த குலூபுன்ற வார்த்தையை 14 முத்தசிலான லமீர்களோடையும் பொருத்தி பாருங்க. குலூபுஹு, குலுபுஹுமா, குலுபுஹும், அதுதான் நேச்சர். இங்க அலா வந்ததுனால அது குலூபிஹிம்னு மாறி இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல குலுபுஹா ஒவ்வொன்றையும் பொருத்தி பாருங்க. குலுபுஹுமா, குலுபுஹுன்ன, அவர்களுடைய உள்ளங்கள். ரைட்டா? சமஇஹிம் அவர்களுடைய செவி புலன்கள். சமஉ தான் ஆக்சுவலி, சம்உஹும்னு வரும் நேச்சுரலா வந்தா. ஆனா இங்கேயும் அலா வந்திருக்கிறதுனால சமஇஹிம். ரைட்டுங்களா? ஸோ சம்உஹு, சம்உஹுமா, சமஉஹும் அதோட நேச்சர் இருக்கும். இங்க வந்து அலா வந்ததுனால சமஇஹிம்னு வந்திருக்கு. அதே போலதான் அலா அபுஸ்வாரிஹிம், அலா வந்ததுனால அபுஸ்வார் அவர்களுடைய பார்வை. இதுவும் இஸ்மு தான். அபுஸ்வார் அப்படின்னா அவர்களுடைய பார்வை. ஹும் அபுஸ்வாருஹும் அப்படின்னு வரும். அபுஸ்வாருஹு, அபுஸ்வாருஹுமா, அபுஸ்வாருஹும். இது நேச்சுரலா வருது. அலா வந்ததுனால அபுஸ்வாரிஹிம்னு வந்திருக்கு. ஸோ லமீருல் முத்தசில் மஅ இஸ்மியா, இஸ்மோட ஒரு லமீர் முத்தசிலா ஆகி வரத உங்களால இங்க பார்க்க முடியும், அதை ரியலைஸ் பண்ண முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது ஃபியலோட லமீர் முத்தசில் ஆகி வரதை பார்ப்போம். அதே சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் பாருங்க, 15வது வசனத்துக்கு வாங்க. ஆயத்து நம்பர் 15க்கு வாங்க. அதுல பாருங்க, அல்லாஹு எஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வ யமுத்துஹும். இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். ஃபியலோட முத்தசில் ஆகி வரதையும் பார்த்துடலாம், ஹர்ஃபோட முத்தசில் ஆகி வரதையும் பார்த்துடலாம். மேற்கொண்டு நான் இதுக்கு முன்னாடி 7வது ஆயத்து சொன்னேன் இல்லையா, அதுலயும் ஒரு ஹர்ஃபும் ஹர்ஃபோட முத்தசில் ஆகிறது. இது ரெண்டு ஆயத்தே போதும். இஸ்மோட முத்தசில் ஆகி வர்றது, ஃபியலோட முத்தசில் ஆகி வர்றது, ஹர்ஃபோட முத்தசில் ஆகி வர்றது. இது எல்லாத்துலயும் நமக்கு சேர்ந்து வரக்கூடிய லமீர்களை நம்ம வந்து பாத்திர முடியும். ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆயத்திலையுமே நம்ம வந்து மூணுக்கான எக்ஸாம்பிளை பார்த்துடலாம். என்ன மூணுக்கானது? இஸ்மோட சேர்ந்து வர்றது லமீர், ஃபியலோட சேர்ந்து வர லமீர், ஹர்ஃபோட சேர்ந்து வர லமீர். பார்த்துடலாமா? ஸோ பாருங்க, நம்ம 15வது வசனத்தை நான் உங்களுக்கு எடுக்க சொன்னேன் சூரத்துல் பக்கரால. அல்லாஹு எஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வ யமுத்துஹும் ஃபீ துகியானிஹிம் யஅமஹூன். இந்த ஆயத்தை எடுத்துக்கோங்க. அதுல பாருங்க, வ யமுத்துஹும், யமுத்து அப்படிங்கிறது ஒரு ஃபியல், அல்லாஹ் விட்டு விட்டான் அப்படின்ற மத்த அப்படின்றது அது வந்து யமுத்துன்னு மாறுது. அல்லாஹ் விட்டு விடுகிறான், யாரைனா ஹும் அவர்களை, அல்லாஹ் அவர்களை விட்டு விடுகிறான். இதுதான் இந்த யமுத்துஹும்க்கு மீனிங். ஓகேங்களா? ஸோ யமுத்து என்பது ஃபியலு, அதுல ஹும் வந்து முத்தசிலான லமீர் வந்து ஜாயின் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன மீனிங் கிடைக்குது? அவர்களை, யாரை விட்டு விடுகிறான், அல்லாஹ் விட்டு விடுகிறான், அவன் விட்டு விடுகிறான் அப்படிங்கும்போது யாரைனா ஹும் அவர்களை. ஓகேங்களா? இங்கே லமீருல் முத்தசில் ஆயிருக்கு வித் ஃபியல், ஃபியலோட. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடியே பிஹிம் இருக்கு, பி என்ற ஹர்ஃப் இருக்கு, இந்த ஹும் இருக்கு இல்லையா, அது பியோட சேர்ந்ததுனால பிஹிம்னு மாறி இருக்கு. முத்தசில்ல உள்ளது ஹூ ஹுமா ஹும் இருக்கு இல்லையா, அது வந்து பிஹியோட சேரும்போது, பவோட சேரும், அதாவது ப கசர் பீன்ற ப்ரிபோசிஷன் இருக்கு இல்லையா, ஹர்ஃபுல் ஜர், அதுல சேரும்போது பிஹி அப்படின்னு ஆயிடும். பிஹி, பிஹிமா, பிஹிம், அதுதான் நேச்சுரலாவே இப்படி மாறிடும். ஸோ வந்து பிஹிம் நீங்க பார்க்க முடியும். இது லமீருல் முத்தசில் வித் ஹர்ஃப், ஹர்ஃபோட முத்தசில் ஆயிருக்குது. அதே திரும்ப வந்து நம்ம 7வது ஆயத்துக்கு போங்க. அதுல பாருங்க, வ லஹும்னு இருக்கு இல்லையா, வ லஹும், அந்த லீ இருக்கு இல்லையா, ப்ரிபோசிஷன் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, லீ ஃபார் அப்படின்ற ப்ரிபோசிஷன். அந்த ஃபார் அப்படின்ற லீ என்ற ப்ரிபோசிஷன் ஒரு லமீரோட முத்தசில் ஆகும்போது லாவா சேஞ்ச் ஆயிக்கும்னு நான் உங்களுக்கு நடத்தியிருக்கேன். லாஸ்ட் வீடியோவை பாருங்க. அதுல லாவா மாத்திக்கும், லஹு, லஹுமா, லஹும்னு சொல்லி கொடுத்தேன். அதுதான் இந்த லஹும். ஸோ ஹர்ஃபோட ஒரு முத்தசிலான லமீர் ஜாயின் ஆகி வரும்போது லீ வந்து லாவா தன்னை சேஞ்ச் பண்ணிக்கும். அதுதான் இந்த 7வது ஆயத்து சூரத்துல் பக்கரால லஹும்னு நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ பிஹிமா இருக்கட்டும், லஹுமா இருக்கட்டும், அது அனைத்தும் லமீருல் முத்தசில் மஅ ஹர்ஃப், ஹர்ஃபோட லமீருல் முத்தசில். அதே போல குலூபிஹிம், சமஇஹிம், அபுசாரிஹிம், இந்த மூணும் லமீருல் முத்தசில் மஅ இஸ்ம். யமுத்துஹும் அப்படிங்கிற வார்த்தை லமீருல் முத்தசில் வித் ஃபியல், ஃபியலோட லமீருல் முத்தசிலாகி வந்திருக்கு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு லமீருல் முத்தசில் வந்து புரிஞ்சிருக்கும். லமீருல் முன்ஃபசில் பார்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் சூரத்துல் பக்ரால 12வது ஆயத்துக்கு மேலேயே வாங்க. அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன வலாக்கின் லா யஷ்உரூன். அந்த ஆயத்தை எடுத்துக்கோங்க. அவர்கள்தான் குழப்பவாதிகள். ஹும் இருக்கு இல்லையா, ஹுவ ஹுமா ஹும், முன்ஃபசிலான லமீர் ஹும்மு தான். ஏன் இங்க லம்மா இருக்கு, ஹுமுன்னு இருக்குன்னா அந்த அலிஃப்லாமோட சேர்த்து வாசிக்கும் போது அந்த சுக்கூன் வந்து தன்னை லம்மா மாத்திக்கும். அதனால தான் ஹுமுன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஹும்முன்னு தான் அது நேச்சுரலா இருக்கணும். ஹும் முஃப்சிதூனன்னு சொல்லலாம். இங்க அலிஃப்லாம் வந்ததுனால ஹுமுல் அப்படின்னு மாறி இருக்கு. ஆனா இந்த முஃப்சிதூன குழப்பவாதிகள் என்ற இஸ்மை மேற்கோள் காட்டி ஹும் இருக்கிறது. ஸோ ஒரு முன்ஃபசிலான லமீர் மேற்கோள் காட்டுவதற்கு இஸ்முக்கு முன்னாடி வரும். லமீர் பிளஸ் இஸ்மு தானே இதோடைய ஃபார்முலா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ லமீர் முன்னாடி வரும், இஸ்மு பின்னாடி வரும். அதுதான் இங்க ஹுமுல் முஃப்சிதூன லமீருல் முன்ஃபசில் பிஃபோர் ஒரு இஸ்மு. ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம கூடுதலா லமீருல் முன்ஃபசில் ஒரு இஸ்ம மேற்கோள் காட்டுவதற்கு ரொம்ப அழகான அருமையான ஆயத், அதையும் பார்த்துடலாம். சூரத்துல் இஹ்லாஸ் தான். ஆமா, அதாவது சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. குல் ஹுவல்லாஹு அஹத், ஹுவ அல்லாஹு, நபியே நீர் கூறுவீராக அல்லாஹ் அவன் ஒருவன். ஹுவ என்ற லமீருல் முன்ஃபசில் அல்லாஹ் என்ற இஸ்ம மேற்கோள் காட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஹுவ அல்லாஹு, ஒரு இஸ்மை மேற்கோள் காட்டுவதற்கு ஒரு லமீருல் முன்ஃபசில் அந்த இஸ்முக்கு முன்னாடி வருவதற்கு இந்த குரான் வசஸும் உதாரணம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு மேற்கொண்டு எல்லாமே புரிஞ்சிருக்கும் அப்படின்றது அல்ஹம்துலில்லாஹ் நான் நம்புறேன். உங்களுக்கு லமீருல் முத்தசில் பார்த்தாச்சு, லமீருல் முன்ஃபசில் பார்த்தாச்சு. இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் சர்ஃபில் அடிப்படையாக புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான சாப்டர். இதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக எதுக்கு போக போகிறோம்னா சர்ஃபு வேர்ப்ஸ்க்கு போக போகிறோம். அதாவது வினைச்சொற்களை பற்றி படிக்க போகிறோம். அதற்கு அடித்தளம் தான் இந்த லமீர்களை நம்ம வந்து ஃபவுண்டேஷனாக போட்டது. ஓகேங்களா? இதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ மேற்கொண்டு நம்ம அடுத்தடுத்து வேர்ப்ஸ்க்கு போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.